Madurai மாவட்டம் மேலூர் அருகே அமையவுள்ள டங்ஸ்டன் கனிம சுரங்க திட்டத்திற்கு எதிராக பல்வேறு கிராம மக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பெண்கள் பாரம்பரிய முறைப்படி கும்மியடித்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர்.
போராட்டம் இது போராட்டம், எங்கள் மலைகளை காக்கும் போராட்டம், போராட்டம், போராட்டம்.
எங்களுடைய தொன்மம் அனைத்தையும் பாதுகாப்பதற்கான இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை ஒன்றிய அரசிற்கு எடுத்துள்ளோம். கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் போராட்டத்தின் மூலமா சொல்லிக்கிறோம் என்னன்னா, எங்களுக்கு இந்த அறிவிச்சிருக்கீங்க, ஒரு 5000 ஏக்கர் அறிவிச்சிட்டு இப்போ ஒரு 500 ஏக்கர் நாங்க இது பண்ணிடுறோம். ஏன்னா பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் மரபுல அரிட்டாப்பட்டி இருக்கு. அதனால அதை நாங்க கருத்தில் கொண்டு அதை மட்டும் நாங்க விட்டுட்டு மீதி 4500 ஏக்கரு நாங்க அதுல அமைக்கிறோம், மறுபடியும் அமைக்கிறன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. நீங்க அவமதிக்கிறதா இருக்கு. இந்த மக்களுக்கு எதிரான அரசா இல்ல யாருக்கான அரசு? அனில் அகர்வாலுக்கான அரசா? அதான் நான் கேட்கிறேன். கார்பரேட்டுக்கான அரசா அது? நான் மக்கள் நாங்க தான் தேர்ந்தெடுத்தோம். அப்புறம் இந்த சுரங்கத்தை ரத்து பண்றதுக்கு உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு? ஆனா மக்கள் போராட்டத்து மூலமா நாங்க திருப்பி அடிக்கிற மாதிரி இருக்கோம். அதனால நாங்க என்ன கோரி வைக்கிறோம்னா, ஒன்றிய அரசுக்கு நீங்க இந்த டங்ஸ்டன் சுரங்கம் 5000 ஏக்கர் இருக்குல்ல, அதை முழுமையா ரத்து செய்யுங்க. அதே மாதிரி நீங்க 38,500 ஏக்கர் ஆய்வு பண்ணி வச்சிருக்கீங்க. இங்க இருந்து நீங்க தெற்கு தெருல இருந்து இங்க சந்திராப்பட்டி, சிங்கமுடாவி, அங்க வேந்தம்பட்டி, இங்க கம்பாலிப்பட்டி வரைக்கும் நீங்க ஆய்வு பண்ணி வச்சிருக்கீங்க. இங்க எண்ணற்ற கோயில்கள் இருக்கு, மக்களோட வாழ்வாதாரம் இருக்கு, விவசாய நிலங்கள் இருக்கு, முழுக்க முழுக்க விவசாய பகுதி இருக்கு. இதெல்லாம் அழிச்சிட்டு ஒரு மக்களை நீங்க வந்து ஒரு அகதியா ஆக்குறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்துறதுக்கான இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க. இது மாதிரி திட்டங்களை கனிமம் சார்ந்த இந்த திட்டங்களை இந்த பக்கம் எடுக்காதீங்க. முதல்ல சுரங்கம் இந்த பேர்ல ஏற்கனவே நெய்வேலியில எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குன்னு நீங்க பாத்திருப்பீங்க. அந்த சூழலை ஏற்படுத்த வேணாம். மதுரை வந்து ஒரு தொன்மையான நகரம், அதை பாதுகாக்கிறதுக்கு அரசு முன் வரணும். அதை நீங்க இந்த மாதிரி திட்டங்களை கைவிடுங்க. நாங்க முழுமையா கைவிட சொல்றோம். அந்த டங்ஸ்டன் எந்த சுரங்கமா இருந்தாலும் நாங்க கைவிட சொல்றோம். கனிமங்களை நீங்க அழிச்சிட்டு எப்படி உருவாக்க முடியும்? திருப்பி எப்படி உருவாக்க முடியும்? அதனால நீங்க இந்த திட்டங்களை கைவிடுங்க.